இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நம்மை ஒப்புக்கொடாதிருக்கிற கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் 124:6. நம்மை அவர்களுடைய பற்களுக்கு இரையாக ஒப்புக்கொடாதிருக்கிற கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றும் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட ஆபத்துகளினாலே நாம் சோர்ந்து போயிருக்கலாம். அது நிமித்தம் உடலாலும் மனதாலும் காயப்பட்டிருக்கலாம். தாவீது தன்னுடைய ஜனத்தையும் தன்னையும் கர்த்தர் மீட்டு கொண்டதற்காக நன்றி செலுத்துகிறான். எதிரிகள் கையில் சிக்கிக்கொள்ளாமல் விடுவித்த தேவனை துதித்து பாடுகின்றான். கர்த்தர் நம் பக்கத்தில் இராவிட்டால் நம்ம எதிர்க்கிறவர்கள் நம் மீது கோபப்பட்டு அக்னியினால் சுட்டு எரிப்பது போன்று நம்மை அவர்களுடைய வார்த்தைகளினால் செயல்களினால் சுட்டு எரித்திருக்கக்கூடும். கர்த்தர் உங்களுடைய வலது பக்கத்தில் உங்களுக்கு துணையாக இருக்கின்றார். உங்களை பாதுகாக்க, பராமரிக்க, உங்களுக்கு விரோதமாக எழும்புகிறவர்களுக்கு பதிலடி கொடுக்கவும் அவர் போதுமானவராக இருக்கின்றார். கொடிய மிருகங்களின் பற்களின் நடுவில் சிக்கியிருக்கும் ஆட்டுக்குட்டிகளை தப்புவிப்பது போன்று நம்மை நிந்திக்கிறவர்கள் மற்றும் விரோதமாக கூட்டம் கூடுகிறவர்கள் கையினின்று நம்மை விடுவிக்க அவர் வல்லமை உள்ளவராக இருக்கின்றார். நம்முடைய வாழ்க்கை அவரிடத்தில் ஒப்பு கொடுக்கும் போது நம்மை யாரிடத்திலும் அவர் விட்டு கொடுக்கவும் மாட்டார், ஒப்பு கொடுக்கவும் மாட்டார். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, எங்களை நீர் யார் கையிலும் ஒப்பு கொடாமல் தப்புவிக்கிற தேவனாக இருப்பதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.